ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வியாழக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாய், க்ஷேமமாய், ஆசீர்வாதமாய், ஆனந்தமாய் இருக்க கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. மன ரம்யமாய் இருக்க கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. இன்று மாலை சபையில் சகோதரர்களின் ஜெபம் உண்டு. சகோதரர்கள் எல்லாம் எவ்வளோ பேர் வந்து சேர முடியுமோ நீங்கள் வந்து ஜெபியுங்கள். அது சபைக்கு ஒரு அஸ்திபாரமாய் பலனாய் காணப்படும் என்பதில் சந்தேகமில்லை. நேற்றைய தினத்தில் தொண்ணூற்றி ஓராம் தொண்ணூற்றி ரெண்டாம் சங்கீதத்தின் சில காரியங்களை உங்களுக்கு சொன்னேன். இன்றைக்கு நூற்றி பதினாறாம் சங்கீதத்தின் சில வசனங்களை உங்களோடு சேர்ந்து தியானிக்க விரும்புகிறேன். முதல் வசனத்தில், கர்த்தர் என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுவேன். நான் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறதுக்கு நிறைய காரியங்கள் உண்டு. ஏனென்று கேட்டால் அவர் முதலாவது என்னிடத்தில் அன்பு கூர்ந்தார். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். அப்படியானால் அவர் நம்மை தெரிந்து கொண்டு அதன் நிமித்தமாய் நம்ம அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். இங்கே என்ன சொல்லியிருக்கு? கர்த்தரின் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரிடத்தில் நான் அன்பு கூறுவேன். கீழே நிறைய காரியங்கள் சொல்லியிருக்கு, என்னென்னலாம் கர்த்தர் செய்தார் என்று சொல்லி. அவைகள் எல்லாவற்றையும் மனதில் வாங்கி கொண்டு உள் வாங்கி கொண்டு தேவனை துதிப்பதே நம்முடைய வேலையாய், நம்முடைய ஊழியமாய், நம்முடைய தினசரி வாழ்க்கையாக இருக்கும். ஆனால் அது எத்தனை மனோகரம், எத்தனை மகிழ்ச்சியாக இருக்கும். அவர் செய்த நன்மைகளுக்கு அளவு இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லவே இல்லை. வேற எங்கேயும் யாரும் செய்யாத நன்மைகளை, யாரிடத்திலும் எதிர்பார்க்காத காரியங்களை அவர் நமக்கு செய்திருக்கிறார். ஆகையினால தான் அந்த சங்கீதத்தினுடைய கடைசி பகுதியில் வரும்போது பன்னிரெண்டாம் வசனத்தில் சொல்லியிருக்கு, கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்கும் நான் என்னத்தை செலுத்துவேன். சங்கீதக்காரன் யோசித்து பார்க்குறான், ஆண்டவராகிய கர்த்தர் செய்ததான நன்மைகள் என்ன, அவைகளுக்கு நான் என்ன செய்திருக்கிறேன், என்ன செய்ய முடியும்? கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் நான் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? கடைசியில் அவர் தீர்மானத்துக்கு வராரு, ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை நான் தொழுது கொள்வேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில் வச்சுக்கிட்டு கர்த்தரை தொழுது கொண்டு அதையே உலகத்துக்கு அறிவித்து கொண்டு, இதுதான் நான் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம், கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம், என் ரட்சிப்பு, என் ரட்சிப்பு என்னுடைய சொத்து, என்னுடைய ரட்சிப்பு என்னுடைய ஆசை சந்தோஷம், என்னுடைய ரட்சிப்பு என்னுடைய மனமகிழ்ச்சி, என்னுடைய ரட்சிப்பு என்னுடைய களிகூறுதல். அந்த ரட்சிப்பை நான் என்னுடைய கைகளில் வைத்திருக்கிறேன். அந்த ரட்சிப்பை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை நான் தொழுது கொள்வேன். முதலாம் வசனத்தை மறுபடியும் சொல்கிறேன், கர்த்தர் என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுவேன். அதற்கு பின்னால் அவர் செய்த சகல நன்மைகளை நான் யோசித்து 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 பார்க்கும் பொழுது, கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரத்துக்காகவும் நான் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவருடைய நாமத்தை தொழுது கொள்வேன். இன்றைக்கு அதனுடைய வாழ்க்கையின் அனுபவமாக இருக்க கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவார்.
சாயங்கால மென்ஸ் ஃபெலோஷிப் கூட்டத்தை மறந்துவிட வேண்டாம். கடந்து வாருங்கள். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போம். இந்த தேசத்துக்காக, எழுப்புதலுக்காக, சபையின் ஆசீர்வாதத்திற்காக, சபையின் எழுப்புதலுக்காக, சபையில் ஒரு பரிசுத்தத்திற்காக, எல்லாவற்றுக்காக கூடி சேர்ந்து ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எழுப்புதல் நம்முடைய சபையில தொடங்குவதாக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில எங்களை கொண்டு வந்து இந்த வார்த்தைகளை கேட்க செய்ததுக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். கேட்ட வார்த்தைகள் நாங்கள் நிலைத்திருக்க உள்வாங்கி அவைகளை எங்கள் அனுபவங்கள் ஆக்கிக் கொள்ளத்தக்கதாக உதவி செய்யும். இந்த தேசத்துக்கு நாங்கள் சாட்சியாய், ஆசீர்வாதமாய், எழுப்புதலாக இருக்க எங்களை ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்தும். உங்கள் நாமத்தை மகிமை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். God bless you again. இந்த நாளிலே ம- மறந்து விடாதீர்கள். கர்த்தரை துதிப்பது நமக்கு நல்லது. அவர் செய்த எல்லா உபகாரத்துக்கும் என்னத்தை செலுத்த முடியும்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவருக்கு பின்னால் செல்வோம். God bless you abundantly again and again and again and again. Amen.